Character Development புத்தகத்தின் தமிழாக்கம். தலைப்பு விசுவாசம். கேள்வி எண் பதிமூன்று. விசுவாசத்தின் நல்ல போராட்டம் என்றால் என்ன? ஆதாரவசனம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாயிருக்கிறாய். Reprint number two three one two. விசுவாசத்தின் போராட்டம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நல்ல போராட்டத்தை விசுவாசத்தின் நல்ல போராட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அனைத்து காரியங்களிலும் இது விசுவாசத்தின் போராட்டமாக இருக்கின்றது. ஒன்று, இது காணக்கூடாத எதிராளியோடே தலைவரின் வழிநடத்தலுக்கு கீழ் நடக்கும் போராட்டமாக இருக்கிறது. விசுவாசத்தின் கண்களால் மட்டுமே நம்முடைய இரட்சிப்பின் அதிபதியை நாம் காண முடியும். மேலும் அவருடைய வார்த்தைகளினால் மட்டுமே நம்மை எதிர்நோக்கும் நம்முடைய எதிராளியை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். இரண்டு, நம்முடைய ஒழுக்கமுள்ள பகுத்தறிவினால் நமக்குள் இருக்கும் பாவங்கள் மற்றும் நீதியையும் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். விசுவாசத்தினால் தேவனுடைய வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். மேலும் அந்த வார்த்தைகளில் உள்ள விதிமுறைகளின் கீழ் தேவனுடைய பார்வையில் சரியான மற்றும் நீதியான காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். உலகத்தின் பார்வைக்கு சரியாக தோன்றும் காரியங்கள் அனைத்தும் தேவனுடைய பார்வையில் தவறு என்று இதன் மூலம் புரிந்து கொள்கிறோம். இப்படியாக அவருடைய வார்த்தைகளின் மேலுள்ள விசுவாசத்தின் மூலம் தேவன் நமக்கு தந்த வெளிப்பாடுகளில் அடிப்படையில் அனைத்து முடிவுகளையும் ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிறோம். மூன்று, நாம் பெறப்போகிற சுயாதீனம் மற்றும் மகிமையை நாம் பெற்ற அலை அறிவினாலும் அல்ல, விசுவாசத்தினால் மட்டுமே போராடி பெற்றுக்கொள்ள முடியும். நான்கு, அவரை நேசிப்பவர்களுக்கு தேவன் தாமே மிக மேன்மையான வாக்குத்தத்தங்களையும் விலையுயர்ந்த காரியங்களையும் வாக்களித்திருக்கிறார். இது நிமித்தமாக அவருடைய பணியில் தங்களுடைய ஜீவனையே ஒப்புக்கொடுக்கும் அளவுக்கு அன்பு எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் விசுவாசத்தின் கண்களால் மட்டுமே ஜீவ கிரீடத்தையும் மகிமையையும் கர்த்தரையும் காண்கின்றோம். ஐந்து, நம்முடைய மாம்ச கண்கள் காணக்கூடிய காரியங்கள் நம்முடைய ஓட்டத்திற்கு எதிரடையான காரியங்களை செய்ய தூண்டுகிறது. இந்த பணிக்காக நம்முடைய ஜீவனை முழுமையாக ஒப்புக்கொடுக்க தடுக்கிறது. சாந்தம், பணிவு, பொறுமை, அன்பு, நிதானம் என்ற குணங்களை நமக்குள் வளர்ப்பதை தடுத்து சுயநலம், ஆசைகள், பெருமை, பேராசை மற்றும் இந்த உலகத்தின் ஆவியை நமக்குள் நிரப்புகிறது. ஆகவே தேவனால் ஊக்குவிக்கப்படும் விசுவாசத்தினால் மட்டுமே இவைகளை போராடி மேற்கொள்ள முடியும்.
இந்த காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது விசுவாசம் எவ்வளவு முக்கியமான ஒன்று என்று தெரிகிறது. விசுவாசம் இல்லாமல் நாம் ஒருபொழுதும் எதையும் ஜெயிக்க முடியாது. விசுவாசம் நிலைத்திருக்க கொஞ்சம் அறிவும் தேவைப்படுகிறது. விசுவாசம் வளர்ச்சியடைய சில வாக்குத்தத்தங்கள் அவசியமாக இருக்கிறது. இவை அனைத்தும் மிகப்பெரிய அற்புதமான தெய்வீக வெளிப்பாட்டில் பெற்றிருக்கிறோம். இதைத் தொடர்ந்து நாம் அவருடைய வார்த்தைகளின்படி போராயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும். அவர் கொடுத்த சர்வாயுதங்களை அணிவது வேதனையாக இருந்தாலும் அதை அணிய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த போராட்டத்தை நம்முடைய அதிபதியின் வார்த்தைகளின்படி செய்யாவிட்டால் நிச்சயமாக போரில் தோல்வியடைவோம். உண்மையில் நமக்கு தேவைப்பட்ட தெய்வீக திட்டம் மற்றும் தெய்வீக சித்தத்தின் பல்வேறு கோணங்களில் காணப்படுகிற சத்தியத்தின் போதனைகள் நம்முடைய வெற்றிக்கு மிக அவசியமாக இருக்கிறது. இவைகளை கடைபிடித்து சர்வாயுதங்களை தரிக்காமல் போனால் தோல்வி நிச்சயம். ஆகவே மரண பரியந்தம் சர்வாயுதங்களை தரித்து கொண்டு தேவனுடைய வார்த்தைகளின்படி போராட வேண்டும். ஆகவே நாம் சர்வாயுதங்களை அணிந்து கொள்ளாமல் போருக்கு போவது மற்றும் சர்வாயுதங்களை அணிந்து கொண்டு போருக்கு போகாமல் இருப்பது, இந்த இரண்டு தவறுகளையும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் செய்யாதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.